நெல்லையில் மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்ட விவகாரம் தொடர்பாக கேரளாவில் இருந்து கழிவுகளை கொண்டு வந்து கொட்டிய லாரி ஓட்டுநர் கைது செய்யப்பட்டுள்ளார். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன் வணக்கம், விவரங்களை பதிவு செய்யுங்க. தமிழரசன் வணக்கம், விவரங்களை பதிவு செய்யுங்க.
கீதா வணக்கம். தமிழகத்தில் கேரள மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்ட விவகாரத்தில் இடைத்தரகர் உட்பட 2 பேர் கைதான நிலையில மேலும் லாரி டிரைவர் ஒருவர் போலீசாரிடம் சிக்கியுள்ளார். அவரிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தமிழகத்தின் அண்டை மாநிலமான கேரளாவிற்கு நெல்லையிலிருந்து காய்கறிகள் உட்பட தினசரி அத்தியாவசிய பொருட்கள் அனுப்பப்பட்டுதான் வருகிறது. ஆனால் அங்கிருந்து நெல்லை உட்பட தமிழக மாநில எல்லைக்குள் உள்ள மாவட்டங்களுக்கு அம்மாநிலத்திலிருந்து டன் கணக்கில் கழிவுகள் கொட்டப்பட்டு வருகின்றன. கேரள மாநில அரசு கனிம வளங்களை எடுப்பதில் சட்டத்தில் கிடுக்குப்பிடி போடுவது, குப்பைகளை கண்ட இடங்களில் கொட்டினால் கடும் அபராதம் விதிப்பது என இயற்கை வளங்களை பாதுகாக்க அதிக முக்கியத்துவம் அளிக்கிறது. அதே நேரத்தில் குப்பைகளை மேலாண்மை செய்வதில் அம்மாநில அரசு போதிய கட்டமைப்புகளை உருவாக்காததால் அங்குள்ள தனியார் நிறுவனங்கள் மருத்துவமனைகள் கழிவுகளை கொட்டுவதற்கு தமிழக மாவட்டங்களை குப்பை குளங்களாக மாற்றி வருவதாகவும் குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து எழுந்த வண்ணமாக இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து லாரி டிரான்ஸ்போர்ட் தொழில் செய்பவர்களுடன் லட்சக்கணக்கில் பணத்தை கொடுத்து கேரளாவில் அதிகம் சேரும் இறைச்சி, மருத்துவம் மற்றும் பிளாஸ்டிக் கழிவுகளை நெல்லை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கடத்திவிடும் சம்பவங்கள் பல ஆண்டுகளாக அரங்கேறிதான் வருகிறது என்றே சொல்லலாம். இந்த கழிவுகளை கொட்டுவதற்கு பிரச்சனை வராத இடங்களை தேர்வு செய்ய தமிழக மாவட்டங்களில் கேரளாவிற்காக இடைத்தரகர்கள் பலர் செயல்பட்டு வருவதாகவும், இவர்கள் கேரள நிறுவனங்களிடமிருந்து கணிசமான தொகையை பெற்றுக்கொண்டு கழிவுகளை ஏற்றி லாரிகள் மூலம் தமிழகத்தில் ஆட்கள் நடமாட்டம் இல்லாத பகுதிகளில் கொட்டி செல்வது வாடிக்கையாக இருந்து வருகிறது. இதே போல நெல்லை அருகே சுத்தமல்லி சுற்று வட்டார பகுதிகளில் தனியார் நிறுவன தோட்ட பகுதி, அரசு புறம்போக்கு நிலம், வருவாய்த்துறை ஊழியரின் நிலம் உள்ளிட்ட பகுதிகளில் கேரள மருத்துவ கழிவுகள், உணவு கழிவுகள், பிளாஸ்டிக் டப்பாக்கள், வீட்டு கழிவுப் பொருட்கள் உள்ளிட்டவைகள் மூட்டை மூட்டையாக கொட்டப்பட்டும் இருந்தது. சமீபத்தில் பெய்த கனமழையால் இந்த கழிவுகளை எரிக்காமல் லாரி டிரைவர்கள் அப்படியே விட்டு சென்றதால் பெரிய அளவிலான மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்டு இருப்பதும் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து புகார்களின் அடிப்படையில் சேரன் மகாதேவி சப் டிவிஷன் போலீசார் 5 வழக்குகள் பதிவு செய்துள்ளனர். குற்றவாளிகளையும் தேடி வருகின்றனர். இதில் ஏற்கனவே சுத்தமல்லியைச் சேர்ந்த மாயாண்டி, மனோகர் ஆகிய 2 பேரை போலீசார் அதிரடியாக கைது செய்துள்ளனர். அதில் லாரி சர்வீஸ் வேலை செய்து வந்த மாயாண்டி கேரள மாநில நிறுவனத்திற்கு புரோக்கராக செயல்பட்டு வந்ததும் போலீசாருடைய விசாரணை தெரிய வந்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து சுத்தமல்லியில் மீன்கடை நடத்தி வந்தவரான மனோகர் மாயாண்டிக்கு உடந்தையாக செயல்பட்டதும் போலீசார் விசாரணை தெரிய வந்திருக்கிறது. மேலும் மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்ட விவகாரத்தில் அவரது மகனையும் போலீசார் தேடி வருகின்றனர். இந்த நிலையில் கேரளாவில் இருந்து லாரியில் கழிவுகளை கொண்டு வந்த ஓமநல்லூரை சேர்ந்த லாரி டிரைவர் செல்லதுரை என்பவரை போலீசார் பிடித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. கீதா.
விவரங்களுக்கு நன்றி தமிழரசன்.